நானும் குருவாகணும் குருஜி.
ம். இவர் என்ன கேட்குறாரு? நானும் குரு ஆகணும். ஏன் குரு ஆகணும்? நான் படுற அவஸ்தை போகிறதா? ம்.
உங்களுக்கு அவஸ்தையாக தெரியுது, அது எனக்கு இன்பமாக தெரியுது.
என் என் அவஸ்தை உங்களுக்கு ஆனந்தமாக இருக்குது, நல்லா இருக்கு. எப்படியோ என்னால் நீ சந்தோஷமாக இருக்கிறேன்னா நான் குருவாகவே இருந்துட்டு போகிறேன்.
ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நான் குருவாகவே இருந்துட்டு போகிறேன்.
ஆ. இ- இது ஒரு இன்ப அவஸ்தை குருஜி. குரு குருவுக்கு ஒரு இன்ப அவஸ்தை தான். ஒரு குழந்தை வந்து துன்பமெல்லாம் கொடுக்கும், அது இன்பமாக தானே இருக்கும். அந்த இன்பத்தை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிறதா நான் கருதுறேன்.
சரி, எது குரு ஆகணும் நீங்கள்?
எது?
நீங்கள் ஏன் குரு ஆகணும்னு நினைக்கிறீங்க?
ஏன் குரு ஆகணும்னு நினைக்கிறேன்னா, உங்களை பார்த்தேன், எல்லா குருமார்களையும் பார்க்குறேன், நானும் குரு ஆகணும்னு நினைக்கிறேன்.
சரி, குருவாக என்ன பண்ண போகிறீங்க?
நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதெல்லாம் செய்யலான்னு இருக்கேன்.
சூப்பர். நான் என்ன பண்ணுறேன்னு தெரியுமா உங்களுக்கு?
குருவா குருவான பிறகு தெரியும் குருஜி. குருவான பிறகு தெரியும்.
சூப்பர், நல்ல பேர். என்ன சொல்கிறாரு? குருவாயிட்டா தெரியும். அப்போ குருவானா தான் தெரியும். அது வரைக்கும் சீடனாக இருக்கிற வரைக்கும் ஒரு குரு நிலையை உணர முடியாது.
தெரியும்.
எல்லா குருமார்களும் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சீடர் நிலையை குரு நிலைக்கு மாற்றுறதுக்காக போராடி கொண்டு இருக்கிறார். அதுக்கப்புறம் அவனுக்குள்ள அந்த சத்தியம் வெளிப்படுவதற்கு எவ்வளோ காலம் ஆகும்? ஒரு கண நேரம்தான். ஆனால் அவனை மாற்றுறதுக்குள்ளே படுற பாடு இருக்க குருவுக்கு படும் பாடு.
ம்.
அப்போது குரு நிலையை அடைய வைக்கிறது தான் அவருடைய தலையாய கடமை.
ஆ.
அவன் குரு நிலைக்கு ஆயிட்டாக்கா அந்த சொன்னது அப்பவுமே அந்த நிமிஷமே ப அவனுக்குள்ள நிலை பெற்றுவிடும், புரிந்து கொள்ளப்படும். சரியா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் குருவின் உபதேசத்தை தொடர்ந்து கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் குருவாழ்க குருவே துணை.